ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான முறையில் சுட சுட தேங்காய் சாதம் தாங்க செய்ய போகிறோம். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு நான் 2 ஸ்பூன் அளவு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு, உளுந்தப்பருப்பு, கடலப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு 10 போல் முந்திரி, உடச்ச வேர்க்கடலை சேர்த்துருக்கிறேன் கொஞ்சமாக. அதையும் நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்துட்டு இப்போ 10 போல் சின்ன வெங்காயம், ஒரு 4 பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், ஒரு கருவேப்பிலை கொஞ்சமாக நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவு செவந்து வந்ததுக்கப்புறம் 1 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துருக்கிறேன். சால்ட்டு போட்டு நல்லா கலந்து கொடுத்துடலாம். நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் இப்போ சாதத்தை சேர்த்துக்கலாம். சாதத்தை சேர்த்து நல்லா பரட்டி கொடுங்க. நல்லா சூடாக பரட்டி கொடுத்துட்டு வறுத்த வேர்க்கடலை பொடி கொஞ்சமாக சேர்த்துருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்து பாருங்களேன். தேங்காய் சாதம் செம டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டிஃபன் பாக்ஸில் கொடுக்கும்போது நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Nirai's WORLD சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சீற்றல்.